வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் முருகப்பெருமாள். வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணும், முன்னுக்கு வரணும், நாலு பேர் மதிக்கிற மாதிரி நடக்கணும், நா- நாலு காசு சம்பாதிக்கணும், பொன் பொருள் சேரணும், இருக்கிற தடைகள் விலகணும் அப்படின்னா நம்மளுடைய அப்பா அம்மாவுக்கு பாத பூஜை பண்ணி மூணு தடவை சுற்றி வாங்க. ஏன்னா அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம். தாத்தா பாட்டி ஃபோட்டோ இருந்ததுன்னா சாமி ஃபோட்டோவுக்கு நடுவில் வச்சு அதை வணங்கிட்டு வாங்க. ஏன்னா உண்மையான தெய்வமே அவங்க தான். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச தொழிலதிபர்கள், மிகப்பெரிய செல்வந்தர்கள் இந்த சென்னையிலேயே இருக்காங்க. தன்னுடைய தாத்தா பாட்டியை குலதெய்வமாக நம்மளுடைய சாமி ஃபோட்டோவுக்கு நடுவில் வச்சு வணங்குறாங்க. ஏன்னா நம்ம அப்பா அம்மா இல்லைன்னா நாம இல்லை, நம்ம தாத்தா பாட்டி இல்லைன்னா நம்ம அப்பா அம்மா இல்லை. இப்படி அவங்க தலைமுறையினுடைய உயிர் அணுக்கள் நம்ம உடம்புல உயிரோடு இருக்கு. அதான் அவனின்றி ஓர் அணுவும் அசையாது. சிவம் அப்படின்னா அணு. அப்படி ஒவ்வொரு அணுக்களையும் நம் முன்னோர்கள் இறைவனா வாழ்றாங்க. காலையில நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் அனைத்து அணுக்களும் இயங்கும் நேரம், அதாவது இறைவன் வந்து விழிக்கும் நேரம். அந்த நேரத்தில் அவங்கள நம்ம மனசார வேண்டி வந்தோம்னா நினைத்தது நிறைவேறும்.